கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு எங்களோட வாழ்க்கையில எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அநேக பேர் வந்து எங்களை வந்து துன்பப்படுத்துறது, எங்களை வந்து வேதனைப்படுத்துறது, எங்களை வந்து வெட்கப்படுத்துறது, எங்களுக்கு விரோதமா எழும்பி காரியங்களை செய்யறது. அப்ப இப்படி எங்களோட வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு சிலர் வந்து இன்னும் எங்களோட வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனாலும் இவங்க எங்களுக்கு என்னதான் காரியம் செஞ்சாலும், இவங்க எங்களை என்னதான் வெட்கப்படுத்தினாலும், என்னதான் எங்களை வேதனைப்படுத்தினாலும் எங்களுக்கு வந்து இது எதுவுமே எங்களை சேதப்படுத்த போறதில்லை. ஏன்னு சொன்னா எங்களோட ஆண்டவர் வந்து எங்களோட கூட இருக்கிறார். அப்ப அதனால இவங்க என்ன காரியம் எங்களுக்கு செஞ்சாலும் அது எதுவுமே எங்களை சேதப்படுத்துறது இல்லை. அவங்க செய்யற காரியங்கள் எல்லாமே அது அவங்கள தான் வெட்கப்படுத்துமே தவிர எங்களை வந்து எதுவுமே சேதப்படுத்தாது. அவங்க தான் இன்னைக்கு எங்களுக்கு இப்படி காரியம் செஞ்சிட்டோமே சொல்லி நாளைக்கு அவங்க தான் வெட்கப்படுவாங்க, அவங்க தான் வேதனைப்படுத்துவாங்க, அவங்க தான் துன்பப்படுவாங்களே தவிர எங்களை வந்து இவங்க எந்த ஒரு காரியமுமே சேதப்படுத்தாது. அதுதான் இன்னைக்கு வேதத்துல அஹ் எரேமியா இருபதாவது அதிகாரம் பதினோராவது வசனம் சொல்லுது என்னன்னு சொன்னா, கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார், ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள், தன் காரியம் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்படுவார்கள், மறக்கப்படாத நித்திய இலட்சை அவர்களுக்கு உண்டாகும். ஆமேன். அப்ப இன்னைக்கு ஆண்டவர் வந்து பயங்கரமான பராக்கிரமசாலியாய் எங்களோட இருக்கிறாரு. எங்க கூட தான் எங்களோட ஆண்டவர் வந்து எங்க கூட இருக்கிறாரு. அப்ப அவர் பயங்கரமானவர், சாதாரணவர் இல்ல, பயங்கரமான பராக்கிரமசாலியா இருக்கிறார். அப்ப அந்த பயங்கரமான பராக்கிரமசாலியாகிய கர்த்தர் எங்களோட கூட இருக்கும்போது எந்த ஒரு மனுஷனுமே எந்த ஒரு சத்துருவுமே எங்களை சேதப்படுத்த முடியாது. யார் எங்களுக்கு விரோதமா எழும்பி கிரியை செய்கிறாங்களோ அது அவங்க பக்கமாகவே அவங்களோட கிரியைகள் எல்லாமே திரும்பும். அவங்க தான் வெட்கப்படுவாங்களே தவிர மாறாக எங்களுக்கு எந்த ஒரு வெட்கம் வேதனை எதுவுமே இல்லை. நாங்க ஆண்டவரோட பிள்ளைகள் இன்னைக்கு நாங்க எதை குறிச்சும் வெட்கப்படுறதும் இல்லை, குற்றப்படுறதும் இல்லை. அப்ப ஆண்டவர் வந்து எங்களோட இருக்கிறார். அவர் மிகப்பெரிய பராக்கிரமசாலியா இருக்கிறார். அவர் சர்வ வல்லவராக இருக்கிறபடினால நாங்க வந்து இன்னைக்கு எந்த ஒரு மனுஷனுக்குமே எந்த ஒரு சத்ருவுக்குமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, வெட்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எங்களோட தேவன் எங்களை காக்கிறதுக்காகவே எங்களோட இருக்கிறார். அப்ப ஆனபடினால நாங்க எந்த காரியத்தை குறிச்சுமே இன்னைக்கு நாங்க கவலைப்பட வேண்டியதில்லை.
என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன துன்பம் வருகுதோ ஆண்டவருடைய சமூகத்துக்கு போங்க. ஆண்டவருடைய சமூகத்துல போயிட்டு நீங்க மனுஷனுக்கு முன்பாக கண்ணீர் விட்டு அழுகிற பொழுது உங்களுக்கு எதுவுமே கிடைக்கிறது இல்லை, கிடைக்க போறது இல்லை. ஆனால் ஆண்டவர் சமூகத்துல போயிட்டு நீங்க அவர பாதத்துல விழுந்து ஒரு சொட்டு கண்ணீர் நீங்க விடுவீங்களா இருந்தா நிச்சயமா அந்த கண்ணீரை ஆண்டவர் துடைக்கிறவராக இருக்கிறார். அப்ப நீங்க விடுற ஒவ்வொரு சொட்டு கண்ணீரையும் ஆண்டவர் அளந்து வச்சிருக்கிறார். அவர் எண்ணி துருக்கியிலே போட்டு வச்சிருக்கிறார். அப்ப நீங்க உங்களோட ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் ஒரு பலன் உண்டு. அப்ப நீங்க மனுஷனுக்கு முன்பாக இனிமேல் யாருமே கண் கலங்க தேவையில்லை, கண்ணீர் சிந்த தேவையில்லை. உங்களோட பிரச்சனையெல்லாம் நீங்க போய் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. ஆண்டவர்கிட்ட பாதத்துல விழுந்து நீங்க அழுகிற பொழுது உங்களோட கண்ணீரை துடைக்கிறவராக இருக்கிறார் ஆண்டவர். அவர் நல்லவர். ஆனா மனுஷன் அப்படி இல்லை, நம்மளோட கண்ணீரை துடைக்க மாட்டான். ஆனா வேடிக்கை பார்ப்பான். இன்னைக்கு நம்மளோட கூட இருந்து பேசிட்டு நாளைக்கு இன்னொருத்தவங்க கூட போய் இன்னும் ஒரு புறம் பேசுவான் நம்மளை பற்றி. அப்ப அதனால உங்களோட கண்ணீரை, உங்களோட பிரச்சனை, உங்களோட எல்லா காரியங்களையும் நீங்க அந்த சர்வ வல்லவராகி அந்த பராக்கிரமசாலியா உங்களோட இருக்கிற ஆண்டவர்கிட்ட போய் சொல்லுவீங்களாக இருந்தால் நிச்சயமா ஆண்டவர் உங்களை விடுதலையாக்குறவராக இருக்கிறார். உங்களோட கண்ணீருக்கு பதில் தரவராக இருக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.